வணக்கம், நான் ஸ்ரீதர் கோபால் பேசுகிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பற்றி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு இந்த விஷயம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி. சந்தோஷம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷம்லிருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ துலா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்த்துடலாம். இப்போது துளாராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்க அனலைஸ் பண்ணுறாங்கன்றதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க மைண்டுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். என்ன ஓடுதுன்றதையும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக கரெக்டாக இருக்கும். சாதாரணமாக சொல்லுவாங்க, அவன் சரியில்லை, அவன் கூட சேராத அப்படின்வாங்க. நம்மளுக்கு என்ன இவங்க சொல்கிறது ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்கே அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் ரொம்ப நாள் கழித்து தான் நம்மளுக்கு அது புரியும், அவங்க சொன்னது கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி அந்த மாதிரி ஒரு யோசிக்கிற தன்மை இருக்குது, என்ன ஏதுன்றது நம்மளுக்கு தெரியாது. துளாராசிக்காரங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க எந்த ஒரு விஷயத்தையும். நம்ம ஒரு விஷயத்தை இப்போ இப்போ ஒரு பிஸ்னஸே பண்ண போகிறோம், பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு நிறைய கனவுகளோடு பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் சரி வருமா சரி வராதான், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா சரி வராது ஜாகிரதையாக இருந்துக்கு அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். இந்த துளாராசிக்காரங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு எப்படி அது தோணும், இன்ட்யூஷன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய மைண்டில் வந்து ஒரு தனி அனாலிசிஸ் ஓடிட்டுருக்கும், அதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதான் துளாராசிக்காரங்க. அப்பேற்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிச்சயமாக பாசிட்டிவான ஒரு வருஷம்தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து சனீஸ்வரன் வந்து ஆறாம் இடத்துல போயிருக்கார். சனி மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லது. அதாவது சனி ஆறாம் இடத்துக்கு போனதுனால ஏற்கனவே இருந்த கடன் தொல்லைகள்ல இருந்தெல்லாம் அவங்களுக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கும். ஏற்கனவே சனி அஞ்சாம் இடத்துல இருந்ததுனால கொஞ்சம் உங்களை கடன் வாங்க வச்சுருப்பார். இந்த மார்ச் மாதத்துலேருந்து அதெல்லாம் ரிலீஃப் கிடச்சிருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த எதிரிகளுடைய தொல்லையிலேருந்து ரிலீஃப் கிடச்சிருக்கும் நிறைய பேருக்கு. இந்த நிறைய பேர் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களாம் இந்த மார்ச் மாதத்துலேருந்து அதில் அதுலேருந்து ஏதோ மீண்டு வந்த மாதிரி ஒரு தன்மை, ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்திருக்கும். நிச்சயமாக அதை என்னால் சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஒன்பதாம் இடங்கிறது வந்து குருவுக்கு ரொம்ப பாசிட்டிவான சைன். அதாவது ரெண்டு மேஜர் பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. குரு வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து இந்த ஏற்கனவே ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்தவங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறமா அதுக்கான பாசிட்டிவ் சைன்ஸ்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலன்னாலும் இதுக்கு மேலேயாவது நீங்கள் அதுக்கான எஃபர்ட்ஸ் எடுங்க. அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் குரு வந்து அந்த இடத்துல தான் இருக்கார். நிச்சயமாக அது சம்மந்தப்பட்ட பாசிட்டிவ் ரிசல்ட்ஸும் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கான முன்னெடுப்புகள் நீங்கள் தைரியமாக எடுங்க. அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு.
பதினோராம் இடத்துல கேது உட்காந்துருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அடுத்த வருஷம் முழுக்கவே. அது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து அஞ்சாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். குழந்தைங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லது. தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து அதை நீங்கள் வந்து டாமினேட் பண்ண விட்டுட்டிங்களன்னா அது பிரேக்கப்பில் தான் போய் முடியும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து உயர்கல்விக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பொறுமையாக, என்ன சொல்கிறது, ஒரு விவேகத்தோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய தடைகள் வரும். ராகு வந்து அந்த அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால அந்த தடைகளை மீறி தான் நீங்கள் வந்து ஆகணும். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனுக்காக ஃபாரினுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறவர்களும் அதுக்கான ஏதோ ஒரு தடங்கல்களை போட்டுகிட்டே இருப்பார். அது பர்மனெண்ட் கிடையாது. ராகு அங்கேருந்து நகர்ந்ததுக்கு அப்புறமா நிச்சயமாக அது உங்களுக்கு நடந்துடும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் செட் ஆகிடும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான மாதம்னு பார்த்தீங்கன்னா மே பதினாறுலேருந்து ஜூன் பதினேழு வரலும் உங்களுக்கு பாசிட்டிவான மாதம். இப்போ உங்களோட குரு வந்து ஜூன் மாதம் வரைக்கும், அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறமா நகர்ந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஜூலையில் வந்து உங்களுடைய சனி வந்து வக்கரமாகிறார், அதிச்சாரமாகிறார். அதிச்சாரமாகி ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் இடம்ங்கிறது வந்து கண்டக சனி, அதாவது வந்து ஜூலை டு நவம்பர் இருபத்தெட்டு. அதே மாதிரி ஜூன் மாதத்துலேருந்து குருவும் வந்து பாசிட்டிவான இடங்கள்லேருந்து நெகட்டிவான இடத்துக்கு வரார். இது வந்து ஒரு பாசிட்டிவான சைன் கிடையாது. ஜூன் மாதத்துலேருந்தே நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய அவசியம் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. எல்லா விஷயத்துலையும்னா இப்போ வந்து உங்களுக்கு நான் குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்னெல்லாம் பாசிட்டிவ்னு சொன்னேனோ அதெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் தொல்லைகளை கம்மி பண்ணுவார், எதிரிகளோட தொல்லையை கம்மி பண்ணுவார். சின்ன சின்ன வியாதிகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அந்த தொல்லையை கூட கம்மி பண்ணி உங்களுக்கு அதுலேருந்து கூட உங்க உங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துருப்பாருலாம் நான் சொன்னேன் தெரியுமா? அந்த மூணு மாதம் வந்து இந்த மாதிரி தொல்லைகள் கொஞ்சம் அதிகரித்துக்கு அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. தொழிலில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. குரு பத்தில் வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. தொழிலில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கவனம் தேவை. எது நடந்தாலும் பொறுமையை கடைபிடிங்க. கொஞ்சம் பொறுமையை இழந்து இல்லை எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வர அந்த தன்மையை வச்சுக்காதீங்க. பொறுமையாக இருந்து அதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பேட் டைம் வருதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து மேக்ஸிமம் அந்த நெகட்டிவ் எஃபெக்டை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹைலி எமோஷ்னல். எமோஷ்னல் மட்டும் இல்லை, படார் படார்னு கோவம் வந்துடும். பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப அக்ரெசிவாக இறங்கிடுவீங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில் நீச்சமாகிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிடுவீங்க. பண்ணதுக்கப்புறமா நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஆக்சுவலாக உங்கள் தப்பு கிடையாது, அந்த ராசிக்கே உண்டான தன்மை அது. ஸோ நீங்கள் எப்போவுமே பொறுமையை கட கடைப்பிடிச்சிங்களான்னா எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வந்து சேரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் முழுக்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு அனாலிசிஸ் பார்த்துடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது மேஜர் பிளானட்ஸுன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி, குரு, ராகு, கேது, இந்த நாலு பிளானட்ஸில் உங்களுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நாலுமே இப்போதைக்கு வந்து ஒரு நெகட்டிவான பொசிஷனில் தான் இருக்குது. சனீஸ்வரன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி குரு வந்து அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு மிதுன ராசியில். அதுக்கப்புறம் கேது வந்து பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இது நாலுமே உங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து நெகட்டிவாக தான் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. எந்த ஒரு எந்த பக்கம் திரும்பினாலும் நம்மளுக்கு நெகட்டிவாகவே இருக்கே, என்ன பண்ணுறது, என்ன எப்படி நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இப்போ இருப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்களோட குரு வந்து பெயர்ச்சி ஆகி தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வராரு. அது வந்து உங்களுடைய ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது வந்து பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்துக்கு குரு வந்தாருன்னா, அதுவும் தன்னுடைய உச்ச வீட்டுக்கு, நிச்சயமாக நிறைய சர்ப்ரைசஸ் நீங்கள் எதிர்பார்க்காத, அதாவது நீங்கள் பத்து ரூபா வரணும்னு நினைக்கிற இடத்துல வந்து நூறுரூபா வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா குரு தன்னுடைய உச்ச வீட்டில் போய் உட்கார்றாரு பாக்யஸ்தானத்தில். உங்களுடைய லக்கு வந்து இத்தனை நாளாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு டேமை திறந்து விட்டால் மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அந்த டைமில் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது நிச்சயமாக. ஒருவேளை தசாபுக்தி மோசமாக இருக்கிறவங்களுக்கு தான் அது கொஞ்சம் தடைப்படுமே தவிர seventy to eighty percentage of the விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் அந்த டைமில் நடந்தே தீரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து உங்களுடைய சனி வந்து அதிச்சாரமாகி ஆறாம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் இந்த கடன் தொல்லைகள், எதிரிகள் மூலமாக தொல்லைகள், இந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு வ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் வந்து இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறமா ஒரு ரிலீஃப் நீங்கள் வந்து அந்த வருஷ கடைசி வரணும்னு நிச்சயமாக பார்ப்பீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ராகுவும் கேதுவும் வந்து ஆல்ரெடி இப்போ ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கார், கேது வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த தொழிலில் ஒரு தொய்வு நிலைன்றது வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இருக்கிற தொழிலை விட்டுடலாமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். விட்டிங்களன்னா புதுசு கிடைக்கிறதுக்கும் வந்து நிறைய நாள் ஆகும். இருக்கிறதுல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு சகி சகிப்புத்தன்மையோடு அதை செய்யறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு அதுலேயே இருங்க. ஏன்னா இப்போதைக்கு டைம் அப்படி இருக்குது. அடுத்த வருஷம் எண்டு டிசம்பர் மாதம் தான் இந்த கேது வந்து உங்களுடைய பத்தாம் இடத்துலேருந்து மூவ் ஆகி பதினோராம் இடத்துக்கு போகிறாரு. பதினோராம் இடம்ன்றது வந்து லாபஸ்தானம், அது வந்து அது வேறு விஷயம். பட் தொழிலில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுர் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களோட கேரக்டர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை நான் முடிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை முடிச்சிருவாங்க. ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த டார்கெட்லேருந்து மிஸ்ஸே ஆக மாட்டாங்க. அதை முடிக்கிற வரலும், ஒரு வேலையை கையில் எடுத்துட்டாங்கன்னா அதை ப்ராப்பராக முடிக்கிற வரலும் அவங்களுக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த தனுர் ராசிக்காரங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்த தனுர் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, லைஃப் லாங் அதை மறக்கவே மாட்டாங்க. மைண்டில் வச்சுருப்பாங்க, நிச்சயமாக மைண்டில் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அப்பேற்பட்ட தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் முழுக்க எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு ஃபுல் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துலேருந்து உங்களுடைய ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடம்ங்கிறது வந்து குருவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான வீடு தான். அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்களான்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்க, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தவங்க, வீட்டில் சுபகாரியம் நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஏழாம் இடத்துல குரு வந்தது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கல, ரொம்ப நாளாக எனக்கு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கலன்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த வருஷம் வந்து அதெல்லாம் அமைஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு வருஷம் தான் அது. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதியே வந்து ஏழாம் இடத்துல போய் உங்களுக்கு கரெக்டாக உட்காந்துருக்காரு பாசிட்டிவான வீட்டில். அதை தாண்டி வந்து பார்த்தீங்களான்னா நாலாம் இடத்துல சனீஸ்வரன் இருக்கார், மூணாம் இடத்துல ராகு இருக்கார், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். பொதுவாகவே தனுர் ராசிக்காரங்க கொஞ்சம் தைரியமானவங்க தான். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக முன்னெடுக்கக்கூடியவங்க. நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களன்னா அது அதில் பேக்கே கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சிட்டிங்களான்னா அதில் போயிட்டே தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. அதுதான் தனுர் ராசிக்காரங்க. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இந்த ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த டைமில் வந்து அடுத்த வருஷம் எண்டு வரலாம் அது அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். பட் சனீஸ்வரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலியில் தேவையில்லாத சச்சரவுகள் இருக்கும். உங்களுக்கே தெரியாது ஏன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது, நம்ம கரெக்டாக தானே இருக்கோம், நம்ம கரெக்டாக விலகி தானே போகிறோம், அப்படி இருந்தும் நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி டென்ஷன்லாம் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து சனீஸ்வரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தான். ஸோ இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூன் மாதத்தில் நடக்குது. உங்களுடைய ராசியாதிபதி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராசியாதிபதி ஏழாம் இடத்துலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். அப்படி போகும் பட்சத்தில் எல்லா விதத்துலையுமே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுப்பாரு.
ஹெல்த் ரீதியான தொல்லைகள் வரத்துக்கான சான்சஸ் நிச்சயமாக இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து எல்லா விதத்துலேயும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸில் தொல்லை கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார் இல்லையா, சுபகாரியங்கள்லாம் நடக்குது, ரிலேஷன்ஷிப்லாம் உங்களுக்கு அமையும் எல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த டைமில் அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்துலேயும் பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லணும்னா இந்த ஜூன்லேருந்து வருஷ கடைசி வரலும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய சனீஸ்வரன் வந்து ஜூலை பதினொன்றுலேருந்து ந நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அதிச்சாரமாகி நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல இருந்தவரையிலும் ஃபேமிலியில் உங்களுக்கு தேவையில்லாத தொல்லைகளை கொடுத்துருப்பாரு. அஞ்சாம் இடத்துக்கு போனதுக்கப்புறமா வந்து எல்லா விதத்துலையுமே தொல்லை கொடுப்பார். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் அது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனீஸ்வரன் போய் உட்காரும் பட்சத்தில் குழந்தைங்களோட ஹெல்த் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். படிக்கிறவங்க படிக்கிற பசங்க வந்து எஜுகேஷனில் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மூணு மாதம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை வரவிடாமல் நீங்கள் ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, நான் ரிலேஷன்ஷிப்லாம் நல்லபடியாக அமையும்னு சொல்லியிருந்தேன் தெரியுமா? ஏன்னா ஜூன் மாதம் உங்களுடைய குரு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த சனீஸ்வரனும் அஞ்சாம் இடத்துக்கு போய் உட்கார்றாரு. இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க அந்த டைமில் ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மை அமையும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட சகிச்சுக்கிட்டு பிரச்சனைகளை நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு